கர்ம வினை பற்றி மக்களுக்கு ஒரு நல்ல கருத்து. கர்மம் விடாது, ஒருத்தருக்கு நீ செய்த தோஷம் விடாது. தாடி சடை வளர்த்து குருவென்று அலைந்தாலும் இரவும் பகலும் ஜெபமாலை இழுத்தாலும் ஈசன் தலையிலே எழுதினபடியல்லால், காலை மாலை மூன்று வேளையும் குளித்தாலும் கட்டாக விபூதி பட்டை அடித்தாலும் தாளை திறக்காமல் மந்திரம் படித்தாலும் தலையிலே நான்முகன் எழுதினபடியல்லால், காசிக்கு சென்றாலும் கண்மூடி வாய்மூடி மௌனமாயிருந்தாலும் தீக்கோட்டை நடுவிலே யாகம் வளர்த்தாலும் கர்மம் விடாது. விரித்ததலை கொண்டாலும் வேதத்தை படித்தாலும் விட்டோடும் ஆவியை தாவி பிடித்தாலும் கர்மம் விடாது. ஸ்ரீரங்கந்தனில் சென்று தெருவெல்லாம் புரண்டாலும் திருப்பதி மலை சென்று தலைமட்டை அடித்தாலும் கர்மம் விடாது. அதனால இந்த மனித பிறப்பில நல்ல கர்மம் கெட்ட கர்மம்னு ரெண்டு ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கிறார். அதனால நல்ல மனிதர்களே, நல்லது காரியத்தையே செஞ்சு நல்ல கர்மத்தை சம்பாரிச்சு பிறவியை நீக்கி ஆண்டவன் பாதத்தை அடைந்து முக்தி அடையுமாறு மக்களுக்கு அன்பான வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன்.